தாள கொடு.
மக்களே, இப்போ வந்து இவர் பேர் ஆதிகேசவன், நண்டு பிடிக்க போகிறாரு. அதுக்கு வந்து அவர் ஆயுதத்தை ஒரு ஒன்று கையில் வச்சுக்கிறாரு. அந்த ஆயுதத்தை வச்சு நண்டு பிடிக்க போகிறாரு. அவர் மூஞ்ச பார்த்து மூஞ்ச காட்டுப்பா. இவர் தான் அவர் ஆதிகேசவனு. அவர் டீம். இவர் பேர் ராகுல், இவர் பேர் நவீன், இவர் பேர் தாமரை தங்கச்செழியன்.
நவீனே, இவன் பேர் தாமரை.
எல்லாம் ஒரு ஆய் சொல்லுங்கள்.
ஹாய்.
நீ ஒரு ஆய் சொல்லுப்பா.
ஹாய்.
ஆ சரி, நண்டை மேலே காட்டுப்பா. ஒன்று தான் ராகுல். இங்கே பாருங்க, அவர் எவ்வளோ தூரம் கை விடாரு பாருங்க. இந்த நண்டு வருமாங்க மிஸ் ஆதிகேசவன்?
கூலி இல்லைங்க.
குழி இல்லைங்களா? நண்டு வர வாய்ப்பு இல்லையா?
வர்றேன், எல்லாம் வர்றேன். வாய்ப்பு இல்லைங்க. கைப்பிள்ள இருக்கலாம்.
அவர் பேர் தான் பாண்டியன்.
ஆ ஏ வீடியோ எடுத்துட்டேன், யார் பேர் சொல்லாதடா. ஆ
பார்த்தானே என்ன புண்டே இல்லைடா அதுல. பாரு நீ எல்லாத்துலேயும் ஒன்று.
இவனுக்கு ஓட்ட தெரிலடா, இவனுக்கு ஓட்ட துந்துட்டு இவனுக்கு.
அவர் இல்லை மாமா, சுத்தர இல்லை. அவரு வந்து பார்த்துட்டு இந்தால க்ளோஸு.
இப்போ நண்டு வந்து மேலேயே கிடக்கு போல். ஆ
ஆமாண்டா, க்ளோஸ் கொண்டாங்க ப்ரோ.
ஆமாம், இப்போ உடனே ஒரு க்ளோஸு கேட்பாரு, க்ளோஸு. ஆ இதில் நண்டு இருக்குப்பா.
ஆமா, இதுல ஒரிஜினலா இருக்கு மாமா.
இதில்
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
இப்பதான் வந்து பூண்டுது.
நான் வீடியோ எடுக்கிறேன், நீ வந்து முதல்ல நண்டை எடு.
நவுரு
கிளாஸ்
என் மேலே ஏன்டா போடுறா?
தோல தோல போகுது. இந்த இருக்காப்ல புள்ள.
இப்படி லைவா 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 லைவ்ல லைவ்ல.
ஆ கடிக்குதுடா புண்டாமா. ஓ பேர் எங்கடா? களைக்குத்தி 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 களைக்குத்தி. இந்த எடுத்தாச்சு ப்ரோ. ஆ அவர்தான்.
எங்கங்க ஆதிகேசவன் நண்டை பிடிக்கிற நீங்கள்? நண்டையும் வேணாம் குண்டியும் காணுமே ஆதிகேசவன்.
ஏ நோன்றா களைக்குத்திங்கடா.
அது நண்டு ஓடி விட்டு ஆதிகேசவன்.
ஆதிக்க சொன்ன ஆதி ஆதி கஸ்பன்
ஆமாம், ஆதிகேசவன். ஆனால் எங்கள் ஊரில் நீங்களாம் வரணும்டா, உங்கள் கையெல்லாம் வந்து சிறங்கு வந்துடும்.
காலை அங்க அங்கிருந்து இங்க வரும் படு.
இந்த இருக்கான்.
பிடிச்சாச்சா?
இருங்க மாம்,
என்னங்க நண்டு என்னங்க பண்ணுறீங்க? நண்டு
இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ரோ என்ன ப்ரோ?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலை
இப்படி போ
ப்ரோ என்ன ப்ரோ?
உடைக்குது.
நண்டை. ஏ செம பெரிய காலுப்பா.
ஆதிகிருஷ்ணன் என்ன ஆதிகிருஷ்ணன் என்ன?
நவரு நவரு.
ஆதிகிருஷ்ணன் ஆதிகிருஷ்ணன் என்ன? பாருங்க மக்களே, எவ்வளவு பேர் நண்டு பிடிக்க போறான்னு பாருங்க.
ம் இந்த நண்டோட காலை பாருங்கள் எவ்வளோ கழுவி காட்டு
இருந்துச்சு. ஆதிகிருஷ்ணன் என்ன? ஆதிகிருஷ்ணன் ஆதிகிருஷ்ணன் என்ன?
பாருங்க. ஆக்சுவலி என்னடா என்னாச்சு?
ஆதிகிருஷ்ணன் என்ன? ஆதிகிருஷ்ணன் முட்டு முட்டு முன்னது
முண்டு இருந்தா அந்த இடத்துல தான் பாறையை தூக்கி போட்டோம் பாரு, பாறை தான் கிடக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டை
ஆ பாருங்க, நண்டு எடுத்துட்டாரு ஆதிகேசவன். சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு நண்டை பிடிச்சிட்டாரு.
ஆதிகிருஷ்ணன் எவ்வளவு
காலை
ரைட், இதோட ஒரு ஒரு கால்.
அடுத்தது வாங்க, வேற இடத்துக்கு போவோம்.
ஓகே,
புண்ணாக்கு புண்ணாக்கு புண்ணாக்கு, நான் இங்க இருந்தா இருக்கேன்.
நூட்டா
புண்ணாக்கு
சரி இரு, அங்கே இரு.
ஆதி கஸ்பன் பேலன்ஸ்
இப்போ வந்து ஆதிகேசன் ஒரு பெரிய அருவியை கடந்து போகிறோம். இந்த அருவியில் வந்து முழங்கால் கூட நிலையில இருந்தாலும் அந்த அருவியை கடந்து வெகு நாட்களாகுது. நான் இந்த பக்கம்லாம் வந்து வருடங்கள் இருக்கும் இந்த பக்கம் வர்றதுக்கு. நான் இந்த இடத்துல ஒரு முட்டு இருந்ததுப்பா, நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க.
மலையா மலையா எங்கள்கிட்ட ஒரு முட்டைலாம் இருக்கும் நிறையா.
ம்,
ஒன்று ஒன்றா
மலையாட்டமா
மண் சக்கரை பொங்கல் மாரி அப்படியே அது பாரு இருக்கா இல்லையா? எப்போதுமே அந்த ஆப்போசிட்டில் எப்போதுமே நண்டு பிடிக்கிறப்போ அந்த ஆப்போசிட்லேருந்து பிடிக்கணும்.
நண்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆதி இல்லை ஏற்று விட்றேன்.
நீங்கள் ரிவர்ஸில் பிடிக்கிறீங்க எப்படி
அது அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ அதை பார்த்து விட்டுற. இப்போ நானும் வருவேன். இதை பார்க்க ஆயுதம் ஆயுதம்
என்ன ப்ரோ
இல்லையா?
சாப்பிட
மூடி விடுங்க ப்ரோ. கொள்ளக்காரன் தான் திட்டுவார். களைக்கொத்தி எங்க ப்ரோ?
இப்போ தான் களைக்கொல்லி அடித்தாங்களா? விஷமாயிட போகுது உங்களுக்கெல்லாம்.
இல்ல மறந்துட்டேன்.
ம்
களை கொத்தினா அந்த களை கொத்தி இல்லை, களை கொத்தி ஃப்ரெண்ட்ஸ்.
ம் போங்க.
நம்ம ஆயுதம்.
இந்த இருக்கு மக்களே, இந்த இதுல இருக்கு, இதுல இருக்கு.
நவருங்க மக்களே, நவருங்க நவருங்க ப்ரோ.
ஆதிகேசன் வந்து வேகமாக இருக்காரு ஒழிஞ்சு நண்டு பொண்ணு பிடிக்க மாட்டுறாரு. ஏதோ டப்புனாரு, ரெண்டு நண்டை பிடிச்சி காட்டினாரு, இப்போ ரொம்ப ஸ்லோவாகிட்டார்.
நீங்க வேணாங்கிறத பார்த்துட்டு இருங்கடா.
இது ஒண்ணு இருக்கு, இதுல ஒண்ணு இருக்கு, இதுல ஒண்ணு இருக்கு.
இது வேணாப்பா, இது வேணாப்பா.
ராகுல், நீங்கள் இன்னொன்று பாருங்களேன் ராகுல். ஏன் நீங்கள் ஆதிகேசன் இது பின்னாடியே ஒளிஞ்சிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனியாக சுயரூபம் ஒன்று வரவே மாட்டேது ஆதிகேசன் ராகுல். நீங்கள் ஒரு தனி ஓட்டி எடுத்து அதை சக்ஸஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
இருக்கு ப்ரோ.
இருக்கா? பாருங்க, ஆதிகேசன் வந்தாங்க கிரேட்டு. டப்புனாரு பிடிச்சி. நான் ராகுல் வந்து இது வரையிலும் ஒரு நண்டு பிடிச்சி காட்டலங்க.
ஆமா நோண்டி எடுக்கிறேன்ல.
ராகுல் வந்து பக்கம் ஒரு தெண்டங்க, அவரும் நண்டு பிடிச்சி காட்ட மாட்டாரு. இதை பாருங்க, ஆதிகேசவன் மூணாவது நண்டை வெற்றிகரமாக பிடிச்சிட்டாரு.
பிடிக்க போராடு.
ஆமா நோண்டுறது
இந்த நண்டுலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து
இது சேப்பு நண்டு மக்களே, இது சேப்பு நண்டு மக்களே.
சாப்பிட போறாங்க. தடுத்துட்டாரு ஃப்ரெண்ட்ஸ், நண்டு எடுத்தாச்சு.
எடுத்துதான் பாருங்க, நல்லா கரு கரு கருன்னு வெகு நாட்களாக இது வந்து நண்டு இன்றைக்கி நேரத்தில் வெகு நாட்களாக உள்ளே இருந்திருக்கு.
அப்படி அலசு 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 அலசு.
வருஷ கணக்கில் உள்ள நண்டு, புது நண்டு இல்லை இதெல்லாம். புது நண்டு என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் சிகப்பாக இருக்கும். இது பாருங்கள், கருப்பாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நாளாக காட்டுறா, காட்டுங்க ராகுல், காட்டுங்க, இப்படி காட்டுங்க பாருங்கள். ராகுல் மூஞ்ச பாருங்கள், ராகுல் மூஞ்சியும் பார்த்துங்க, நண்டு மூஞ்சியும் பார்த்துங்க. ரைட்டு. ம்
போடி எடுத்து விடுங்க ப்ரோ.
ம் அவ்வளோதானே
அடுத்தது பாருங்க, அடுத்தது பாருங்க. போறா
இந்த பொத்தில வந்துட்டியாது.
மயிறு ஒன்று ஒழுங்கா வச்சுக்கடா புண்டை.
இப்ப இதை கிளாஸ் வச்சுக்குவான்.
ராகுல்? நீங்கள் அப்போல்லாம் பேசாதீங்க.
இந்த இதெல்லாம் கிளாஸ்.
ஆதிகேசவன் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஓகே
நீங்கள் வந்து நல்ல வேர்டை மட்டும் யூஸ் பண்ணுங்கள், சரியா?
இந்த புடி, இந்த கம்மி இந்தா எடுத்துட்டு வா நவீன, நீ தான் எடுத்துட்டு வந்தா, எனக்கு தெரியாது.
நீ வெளில ஒரு நண்டு போனாலும் நான் கடுப்பாயிடுவேன்.
தம்பி ராகுல், இந்த இது சரி பண்ணுங்க. நீங்கள் நண்டு தான் பிடிக்க மாட்டீங்க, அதை பேக்கப் பண்ணுங்க.
அப்படியே பேக்கப் பண்ணுங்க. ஐயா
ஏ இதில் போட்டுங்க, இது நல்லா இருக்குல்ல இந்த கவரு, இந்த கவர்லேயே போட்டுருங்க பேசாம.
அது கிளவுஸ் நண்பர்களே.
இதை போகலாமாப்பா? அப்புறம் கீழே விழுந்து நண்டு விழுந்துட்டு, நண்டு வந்து வாட்டக்குள்ள வலைக்குள்ளேயே போயிட்டு போட்டு அப்படி சுற்றிருங்க அப்படி இல்லைண்ணா.
ரொம்ப அடமுடிக்குது.
இருக்கா இல்லடா? பாருங்கடா, என்னைய மட்டும் எல்லாம் பார்க்க சொல்றீங்க.
ஏன்னா நீங்கள் தானே ஒரு வேலையும் செய்யல ராகுல். அது இப்போ தண்ணி நல்லா வேகமாக வருதப்பா.
ஐயா யாரோ உடச்சு விட்டுட்டு வந்துருக்கு. தாத்தா வீட்டில் போ, உடச்ச மாதிரி தெரியல, வெட்டின மாதிரி தான் இருக்குது.
போய் சொல்லுங்கள் அவர்கிட்ட.
அவர் தான் வெட்டி விட்டுருப்பாரு. இங்கே போயிட்டு அப்படியே அந்த பக்கம் சுற்றி பார்த்துட்டு போவோம். எதுவுமே வண்டி இருக்கிற மாதிரி தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
என்னைக்கு களைக்கொல்லி அடிக்க ஆரம்பித்தாங்களோ அன்றைக்கி நண்டுலாம் செத்து போச்சுடா.
வீடியோ ஆன்ல இருக்கா?
வெளியெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு.
அந்த நண்டு இருந்தா கூட அது நல்லதுதான். சைனா கூட இங்கே வரும் கொல்லையில நண்டு நண்டா விடுவாங்க தெரியுமா மாமா?
ம்.
சாக்கு ஒரு சாக்கு நான் 10 15 சாக்கு கொல்லையில விடுவாங்க. மருந்து அடிக்க மாட்டேன். என்னப்பா ஒரு நண்டு கூட கிடைக்கல.
ஓ, இது மழையோட விழுந்த மரம் தானே?
ஆ
ஒன்றுக்கா?
போருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொறுமையாக தான் பிடிக்கணும்.
அதே பாரதி என்ன, அதே பாரதி என்ன ஜோடியோட 500 ரூபா
ஆ, அதை சொல்லுங்கள் சொல்லுங்கள். இப்போ சொல்லு
நண்டை உரிச்சாச்சு, இப்போ சமைக்க போறாங்க.
இருக்கிறாங்கடா.
வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
அதே பாரதி என்ன அது ஜோடி வரும் 500 ரூபா இருக்கிறாங்க. நண்டு சி இது முதலு தெரியா ஜோடி 500 ரூபா கேட்குறாங்க, கேட்டாங்க அன்னைக்கு நாள்.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றுங்க. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சொல்லி சொல்லி செய்யுங்க, சொல்லி சொல்லி செய்யலாம். இது இது தூக்கி வாரமாயி.
என்ன
ஏய் வேற ஆள் ஒன்று சொல்லு, வேற ஆள் ஒன்று சொல்லு. ஏய் வேற ஆள் ஒன்று சொல்லு.
அத போய் கருப்புல வச்சுருவா.
ஆ வேற ஆள் கருவேப்பிலை எடுத்துடா.
போய் கருவேப்பிலை அரைச்சிட்டா. இப்போ என்ன பண்ணுறது? அரிகரண்டி எடுத்துருவாங்களா? எங்க உள்ள இருக்கா? எடுத்துருவாடா.
உப்பு போட்டு மேலே ரெண்டு பட்டு பட்டுக்கடா.
கரண்ட் எடுத்துருவாங்களா? ஏய்
சொல்லுங்க. இப்போ எண்ணெயில் என்ன பண்ணுறீங்க? எண்ணெயில் வந்து எண்ணெய் ஊற்றி வேக வைக்கிறீங்க.
ஆ கரண்ட் எடுத்துருவாங்க.
டக்குனு டக்குனு மிளகாத்தூள் எடுத்து போடுங்க.
கருவேப்பிலாம் கிடையாதா? அது பேர் என்ன?
மசாலா பொடி.
ஆ நல்லா நிறைய போடு, நிறைய போடு.
கருவேப்பிலை போடாத, வெடிச்சு போடும். போடா, பத்திக்கோ.
ஏ இப்போ பார்த்தா அது போடுறாடி கருவேப்பிலையா வாடே.
போட்டுங்க, பத்திக்கோ பத்திக்கோ.
ஏ சொல்லு, நீ சொல்லு கருவேப்பிலை, சொல்லு சொல்லு கருவேப்பிலை. வளச்சு
அப்படியே போட்டினா கடுப்பாயிடும்.
நீங்களே பண்ணுங்க.
அவன்ட அவன்ட விடு.
அட வந்து போறா. இப்ப பத்தாதுடா.
போட்டினா பத்தி போட்டா அது எவ்வளவு சூடா இருக்கு தெரியுமா? என்ன உள்ள திணிச்சுக்கிறா மட்டை திணி நீ தான் இருக்கணும்.
முர்ரா, அது வேகட்டும் முர்ரா. அது ஏன்டா இப்படி கிண்டிட்டு கிடக்குற?
அதான் இப்ப பத்தாதுல மாமா, மாமா பத்தாதுல.
மட்டையா மட்டையா.
ஏ மாமா சொல்றா பத்தாதுல.
அது பத்தி எங்களுக்கு நாங்க போட்ட எங்களுக்கு தெரியாதா?
அது வெந்த இது.
அடே பத்தி நாங்க தண்ணியை ஊத்தி அழுத்துங்க.
அது கடுகு, அது கடுகு.
நீ போடாண்டா, நீ போடாண்டா, நீ உங்க வீட்டு அடுப்புல போய் போட்டு போரு. உங்க வீட்டு அடுப்புல போய் போட்டு போரு. எங்க வீட்டு அடுப்புல போடாண்டாடா.
அடுப்பு எங்க
அது எரி நவீன் இருக்கா? ஒரு மாடு காட்ட மட்டையா மாட்டேன். அப்படியே அப்படியேப்பா. உப்பு எடுத்து போடுங்களா? உப்பு
ருசியா பறிக்கிறான்.
மட்டை உள்ள வைக்க போறாங்க திரும்பிக்கும்.
இந்த மட்டை விழுந்துட்டு பத்து போது மட்டை.
வை வை வை.
மட்டை உழுந்துட்டா என்ன பண்ணி உள்ள?
நீ கருவேப்பிலை போட வேணாம்ல, அது மட்டும் விழுந்துட்டு இல்லை மட்டையோட சேர்த்து வளரு.
நைட்டு கனவுல போட்டு பாரு.
அந்த மட்டும் வரேன்.
பத்தல நவீன தான்
ஒன்னே ஒன்னா போட்டு பாக்குறேன்.
போடுற. அப்படியே போறேன், உரி போடுறேன்.
இங்க அப்படியே உருவி போடுறா. சொல்லுங்க வாடகைக்கு இங்க சொல்லுங்கடா.
வாடைக்கு கருவேப்பிலை
ம்
பாப்பா நான் பிச்சை அடிக்க பாருங்க.
பச்சை வாசனை போற வரைக்கும் நம்ம கிட்டணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா மக்களே.
மசாலா அப்படியே அள்ளி அள்ளி போட்டுனீங்களே.
அது மசாலா தான் கருவிட்டு, வேற ஒன்றும் இல்லை. டேய் மசாலா தான் கருவிட்டுறா. நண்டு வேறு பிளேட்டில் எடுங்க, மாற்றிடுங்க.
பிளேட் எடு, பிளேட் எடுத்துக்கலாம்.
வேறு பிளேட்டில் மாற்றுங்க தம்பி, ஒரு பிளேட்டில் மாற்றுங்க தம்பி. இலை இலை எடுத்துருவா இல்லைண்ணா தம்பி. வாழை இலை எடுத்துருவா, வாழை இலை எடுத்துருவா.
கத்து கத்து கத்து.
இந்தா போய் வெட்டிட்டு வா. வாங்க, இத உள்ள வச்சிடலாம்.
ஒரே நாத்தம். ஆ அதை தான் போட்டான்.
கருவேப்பிலை எப்படி கருவிட்டு பாருங்க.
நீ ஓவர் தண்ணியில் வச்சுன்னா இந்த தட்டை போடு, இடையில போடு.
ஆகா ஆகடா. யாரா அலசுங்கடா.
எல்லாம் மழை பெஞ்சு தாண்டா இருக்கு, என்னடா தனியாக அழைச்சது? அள்ளி வை. ரெண்டு கை
அவனுக்கு பிய்யும் ஒண்ணுதான், திங்கிறது ஒண்ணுதான்.
அள்ளி வை. ஏ, மூணு பங்கா பிரித்து வைடா. மூணு எத்தனை பேர் ஆக்குறீங்க?
ஆளு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம் பாப்பேன்.
இரு இரு இரு, அப்படிலாம் கிடையாது, பங்கு பிரிக்கணும்.
இல்ல மாமா, சண்டை வந்துடும் பங்கு வச்சா.
இரு. ஆமாம், அவனும் தான் போனான்.
செடி எனக்குண்டா.
ஏ, வாங்க வாங்க, கீழே கொட்டாம வெளியில் வெளில எடுத்து அச்சிங்க அச்சா திட்டுறான் முன்னாடி.
எங்கடா வைக்கிறது அது?
மட்டமான பையன். எங்க இங்கே வா, இங்கே எங்கே அப்படி வை, பப்ளிக்கில் வை, அப்படியே வை, அப்படியே வை.
கூட்டி விட்டு வைங்க. சிமெண்ட் தானே வைடா.
இப்போ பங்கு பிரிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆளுக்கு ஒரு காலு, நாலு இருக்கு, நாலு காலு. நவீன கண்டு வையே.
செடி எனக்கும் இரா. செடி எனக்கு இது, உனக்கு யாருக்கு இது?
எனக்கு நடத்து.
அது எனக்கு.
நான் அடுத்து.
இது செடி எனக்கு, இது எனக்கு. ராகுல் நீ எடுத்து என்னன்னா ராகுலுக்கு. ஆ போயிட்டு வா, போயிட்டு வா. பிடிச்சவளுக்கு ரெண்டு ரெண்டு.
ஏ செல்லியனை கூப்பிடு, செல்லியனை கூப்பிடு.
பார்த்தவங்களுக்கு ஒன்று ஒன்று. நவீனுக்கு செழியனுக்கு ஒன்று.
இல்ல, செல்லியனுக்கு ரெண்டு கால் இருக்கு ஒண்ணு.
ரெண்டு கால் இருக்கா? அப்போ நவீனுக்கு தான் ஒன்றா? நவீன் அப்போ மூணு எடுத்துக்க. நவீன் எல்லாம் இந்த பக்கம் உள்ளதெல்லாம் உனக்கு தான், அவன் சாப்பிட மாட்டான். ம்.
நான் சாப்பிட மாட்டேனா?
ஏய் வைடா.
அவனா திங்கட்டும்டா விட்றேன்.
ஏ சாப்பிடு, நல்லா இருக்கா சொல்லு, நல்லா நல்லா இருக்கா சொல்லு.
செமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் கடிச்சு காட்டு, கடிச்சு காட்டு, இங்கே காட்டு. ஏய் ராகுல் இங்கே காட்டுறா, மேலே காட்டுறா. கடிச்சு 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 காட்டு, கடிச்சு ஏய், கடிச்சு காட்டுறா ராகுல்.
பாருங்க, நான் கடிக்கிற மாட்டேன்.
ராகுல் எங்கே அங்கே வரு. ஆ டேஸ்ட்.